Back to Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன craft பண்ண போகிறோம்னா, இந்த ரெண்டு waste bangles வச்சு தான் நம்ம க்யூட்டான ஒரு வால் டெக்கர்னே சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு craft பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்த்தலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வேஸ்ட்டு ரெண்டு பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேங்கிள்ஸை ஃபஸ்ட்டு ஃபெவிபாண்ட் வச்சு இந்த மாதிரி ரெண்டையும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் நான் வந்து ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ளூகன் இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பேங்கிள்ஸையுமே நான் வந்து பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை சுற்றி உள்ளன் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா உள்ளன் த்ரெட்டு வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளன் த்ரெட்டு தான் உங்களுக்கு வேணும்லாம் இல்லை, நீங்கள் நார்மல் த்ரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த சில்க் த்ரெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உள்ளன் த்ரெட்டு இருந்தனால உள்ளன் த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக இப்போ சுற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பெல் பெல்லை வந்து நான் இதில் ஹேங் பண்ண போகிறேன். மூணு பெல் தான் நான் என்னை ஹேங் பண்ண போகிறேன். உங்களோட க்ரியேட்டிவை பொறுத்து தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சமாக இந்த சிசர் வச்சு நம்ம இலக்கி விட்டாலே லைட்டாக கொஞ்சம் கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்லை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். பெல்லு தான் பெல்லு தான் பண்ணணும்லாம் இல்லை, உங்களோட க்ரியேட்டிவை பொறுத்து இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்களா, அது வந்து அந்த நூலை கட் பண்ணாமல் நம்ம வந்து அந்த பெல்லை வந்து மாட்டுற மாதிரி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நான் பெல்லையும் இது பண்ணியாச்சு. சுற்றி பிளெயினாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த பீட்ஸையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி விட்றேன். இப்போ அவ்வளோதான் நம்மளோட அழகான craft ரெடி. இது அப்படியே இப்போ வாலில் நம்ம வந்து ஹேங் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே ஈஸியான craft தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான craft, பிகினர்ஸுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த craft. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனுக்குலாம் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிங்கன்னா வீட்டில் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Bye bye.
Teacher Bye bye.
Back to Kittu's Craft crafting your curiosity. இன்னைக்கு நம்ம Kittu's Craft channel.